இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டை பற்றி பார்க்க இருக்கின்றோம் இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறிய அலசல் அன்பு கடகராசி கடகராசினியர்களே கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி வருடத்தின் பலன் எவ்வாறாக இருக்கும் இப்போது கடக கடகராசி என்பவர்களுக்கு ஆதாயம் ஐந்தாக இருக்கிறது விரயம் பதினொன்றாக இருக்கிறது ஆரோக்கியம் ஐந்தாக இருக்கிறது அனாரோக்கியம் நான்காக இருக்கிறது ராஜ பூஜிதம் ஒன்று ராஜகோபம் ஆறு சுகம் ஏழு துக்கம் மூன்று இப்போ இந்த விஷயத்தில் முதல்ல நம்ம பார்க்குறது ஆதாயம் ஆதாயம் எப்படி இருக்குது ஐந்து தான் அப்போது விரயம் எவ்வளோ இருக்குது பதினொன்று ஆதாயத்தையும் விரயத்தையும் கணக்கு பண்ணால் கிட்டத்தட்ட ஆறு ஆ அதாவது எவ்வளோ அதிகமாக இருக்குது ஆறு மடங்கு அதிகமாக இருக்குது விரயம் வந்து அதிகமாக இருக்குது இப்போது விரயம் இங்கே பலமாக இருக்குது அப்போது ராஜ கோபம் எப்படி இருக்குது அப்படின்னா ராஜ கோபம் ஆறாக இருக்குது அப்போது அரசாங்கத்தின் இடம் இவர்களுக்கு கடும் கோபம் அதாவது அந்த அரசாங்கம் அரசு சார்ந்த ஒரு அமைப்புகள் இப்போ இந்த இடத்துல வேலைக்காக முயற்சி செய்கிறவர்கள் வேலை அதாவது வேலைக்காக காத்திருப்பவர்கள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த இந்த நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு அரசாங்க பலன் நல்ல நல்ல சுபட்சமான செய்தி வரும் பாக்கியமாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மூலமாகக்கூடிய வரக்கூடிய பலன்கள் அவர்களுக்கு ஒரு சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் அங்கே அவர்களுக்கு பெரிய பாக்கியம் பலமாக இருக்குது நல்லா இருக்குது அது இயற்கையாக அவங்களுக்கு நல்லா அதாவது வேலை கிடைக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் இயற்கையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா பொதுவாக நம்ம ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துக்கணும் ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம் நமக்கு இது கிடைக்கும் கிடைக்க வேண்டிய தருவாய் தான் இருக்கும் ஆனால் நமக்கு எப்போவாறு தடைபடுதுன்னே தெரியாது ஒரு மார்க்கில் போகலாம் ரெண்டு மார்க்கில் போகலாம் ஒரு சிலருக்கு இன்ட்ரிவியூக்கு அட்டன் பண்ணி அங்கே போய் அந்த காம்படிஷனை நம்ம வந்து ஃபெயிலியர் ஆகலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நான் நல்லா பண்ணேன் என்னால் முடியல அரசாங்க அரசாங்க வேலைக்கு ரொம்ப விசேஷமாக நான் பண்ணியிருக்கிறேன் ஆனால் என்னால் அந்த சக்ஸஸ் பண்ண முடியல அப்போது இந்த ராஜ அதுதான் ராஜகோபங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயம் இது வந்து ராஜகோபம்னால் நமக்கும் நமக்கும் இப்போ நான் நாட்டை ஆளக்கூடிய கவர்மெண்ட்டுக்கும் எதாவது கோபமா அப்படி இல்லை அந்த தவறான எண்ணங்கள் ராஜகோபம்னா அவங்க அவங்களுக்கு நமக்குமா இல்லை அரசாங்கத்துக்கு நமக்கு நேரடியா அப்படி இல்லை ராஜ கோபம் அப்படின்றது அரசிலும் அரசாங்கத்தைக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு நிலை எவ்வாறாக இருக்கும் அப்போது நம்ம நான் நல்லா எழுதினேன் நம்ம எப்படி திட்டுவோம் அப்படின்னா ச கம்நாட் ஃபஸ்ட் கஷ்டப்பட்டு எழுதினேன் இதை திருத்த தெரியாத உன திருத்திட்டான் இல்லை மிஷின் தப்பாயிடுச்சு அப்போது நம்ம எதன் எதன் பிள்ளையாமல் ஒரு பழியை போட்டு அதன் அதன் மூலியமாக நமக்கு ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை நமக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இப்போது ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க ஒரு சிலர் இந்த கடகராசி என்பர்கள் ப்ரொமோஷன் வரணும் சார் எனக்கு வேலையில் ப்ரொமோஷன் வர வேண்டியது தள்ளி போகுது சார் ஏன் அவங்களுக்கு தள்ளி போகுது என்ன எதுக்காகன்றது தெரியாது ஆனால் வர வேண்டியது இருக்குது பணி இடைமாறுதல்கள் இருக்கும் சார் எனக்கு நல்ல இந்த இடத்துல இருந்தால் நமக்கு நல்லா இருந்திருப்பேன் சார் எனக்கு வீடு பக்கத்துலேயே சௌகரியங்கள்லாம் இருக்கும் ஆனால் காரணமே இல்லாத என்னை தூரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டாங்க சார் அப்போது பணி மாற்றம் ஒரு சிலருக்கு என்ன நடக்கும் சார் நல்ல வேலை செஞ்சிருக்கிறேன் நல்ல அதாவது என்ன என்ன மாதிரி ஒரு வேலை செஞ்சவங்க யாரும் இல்லை அதுக்காக நான் நிறைய விஷயங்கள் இந்த கா நான் இந்த என்னுடைய வேலைக்காக நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணேன் இதெல்லாம் நமக்கு நல்லா இருந்தது ஆனால் ஏனோ தெரியல எனக்கு இன்சென்டிவோ வர வேண்டிய இதுவோ எனக்கு முழுமையாக எனக்கு கிடைக்கல என் கை காசு போட்டுலாம் நான் செலவு பண்ணியிருக்கிறேன் அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி அரசாங்கத்தில் அரசு அரசு பணியிடங்கள் அரசு சார்ந்த ஒரு அமைப்பில் இருப்பவர்கள் நமக்கு மிக கடுமையான ஒரு தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையில் இருப்பார்கள் அதனால் இந்த ராஜகோபம் இப்போ இப்போது ஆதாயம் ஐந்து எப்படி இருக்குது ஆதாயம் ஐந்து விரயம் பதினொன்று விரயம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்போ விரயம் அதிகமாக ஆனால் இங்கே நம்ம ஒன்று பார்க்கணும் சுகம் கேழு அப்போது ரொம்ப அதிகபட்சமான சுகங்களை கொடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது அப்போ சுகம் பலமாக இருக்குது அப்போது ஆதாயம் நமக்கு கம்மியாக இருந்தால் கூட விரயம் அதிகமாக இருந்தாலும் சுகம் நல்லா இருக்குது அப்போது நம்மக்கிட்ட இருக்க பொருளாதாரத்தை நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம செலவு பண்ணணும் எப்படி செலவு பண்ணணும் சுப விசேஷங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் இப்போ கடகராசி என்பவர்களுக்கு குரு பார்வை குரு பகவான் எங்கே வந்திருக்கிறார் பதினொன்றாம் இடத்திற்கு வந்திருக்கிறார் அப்போது பதினொன்றாம் இடத்திற்கு வரும்பொழுது குரு பகவான் ஒரு இப்போ குரு பார்வை உள்ளதாக நம்ம சொல்லுவோம் கல்யாணத்துக்கு குரு பார்வை வந்துருச்சா குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு அதனால் குரு இந்த நேரத்தில் திருமண பாக்கியங்கள் அதாவது பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு திரும அதாவது இந்த கடகராசி திருமண பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்போது அந்த இடத்துல விரயம் பதினொன்று அப்போது அது சுப விரயமாக இருக்கணும் சுபவிரயமாக இருக்குன்னா திருமண பாக்கியத்தை வரும் திருமணத்தை கூட்டக்கூடிய ஒரு தன்மை வருமானத்தில் நமக்கு அதாவது ஐந்து இருக்கிறது விரயம் பதினொன்றாக இருக்கிறது வருமானமும் இருக்குது விரயமும் அதிகமாக இருக்குது அதனால் நமக்கு நமக்கு யோகம் பாக்கியம் பலம் அப்போது நமக்கு திருமணம் நடக்கலாம் வேலை சுபிக்ஷமாக கிடைக்கலாம் யோக பாக்கியத்தை பலத்தை தரக்கூடிய ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான் கலத்திரஸ்தானத்தை அதாவது ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறாள் அப்போ கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறா கலத்திரத்தினால் நமக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் அதனால் இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு சுபவிரயத்தை கொடுக்கும் அப்போ சுகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை சுகம் நல்லா இருக்குதா சுபட்சமாக இருக்குதா சூப்பர் சுகம் ஏழு இருக்குது அப்போது திருமணம் நடக்காதவர்கள் இந்த காலகட்டத்தில் கடகராசி என்பவர்களுக்கு திருமணம் நடக்காதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்திற்குண்டான வாய்ப்புகள் இல்லம் தேடி வருகிறது நீங்கள் தயாராக இருங்கள் அப்போ ரெடியாக இருக்கணும் விரயத்துக்கு நாம் ரெடி பண்ணணும் அதாவது விரயம்னா எப்படி இருக்கும் அதாவது அதிகப்படிமாக பதினோரு இடத்துல அதாவது பத எப்படி இருக்குது ஆதாயம் ஐந்து ஆகியிருக்கிறது இருக்கிறது விரயம் பதினொன்று ஆகியிருக்கிறது இருக்கிறது அப்போ அதிக விரயத்தை கொடுக்கக்கூடியது இப்போ ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கு அதிகம் ரெண்டு மடங்கு போது நம்ம மண்டபம் மண்டபத்தை முதல் கொண்டு இப்போ சாப்பாடு செலவு முதல் ஏகப்பட்ட செலவுகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது அதனால் இந்த காலகட்டத்தில் சுப விரயங்களாக மாற்றலாம் சரி கல்யாணம் பண்ணாதவர்களுக்கு இப்போ நமக்கு கல்யாணம் அதாவது நம்ம வீட்டில் கல்யாண வயசு பெண் இருந்தால் பரவாயில்ல கல்யாண வயசு பிள்ள இருந்தால் பரவாயில்ல நம்ம வந்து கல்யாணம் பண்ணுறது ஓகே இப்போது மற்றவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நேரத்தில் வீடு வாங்குவது அப்போது இந்த நேரத்தில் வீடு வாங்கினா சுகமாக வீடு வாங்குவது சுகம் அப்போது குரு குரு பார்வை கிடைக்கிற எங்கே எங்கே பார்க்கிறாரு குரு பகவான் லகனத்திற்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் பூர்வக பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் அதனால் பாக்கிய சொத்துக்கள் நமக்கு வரக்கூடியதாக இருக்கும் அதன் மூலியமாக விரயத்தை அடிக்கும் இப்போ நமக்கு வந்து சொத்துக்கள் நமக்கு வந்து எப்படி வரும் பூர்வீக சொத்துக்கள் நமக்கு கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் நமக்கு வருது அப்படின்னும்போது போது ஒரு சிலர் என்ன பண்ணாங்க அப்பா எனக்கு நான் இந்த ஊரில் இருந்து நான் ஒன்றும் பண்ண முடியாது அதனால் எனக்கு மற்றவங்கிட்ட நான் கொடுக்கல அண்ணன் தம்பிக்குள்ளேயே நம் பூர்வீக சொத்துக்களில் நான் உங்கள்கிட்டயே என் ஷேரை கொடுத்துறேன் எனக்கு காசு கொடு அப்படின்னு கேட்பாங்க அந்த நேரத்தில் நமக்கு நம்மளுடைய சொத்து மற்றும் நம்மளுடைய சகோதர சொத்தோ சகோதர சொத்தோ நமக்கு வருது அப்படின்னும்போது இது பூர்வீக சொத்துக்கள் வரும் அதன் மூலியமாக நமக்கு நம்மளுடைய இருப்புகள் கரையக்கூடிய தன்மை எவ்வளோ இருக்கும் நான் அவங்களை எவ்வளோ கேட்குறாங்கோ மற்றவங்களுக்கு விட ஒரு கம்மியாக கொடுத்தா கூட நமக்கு விரையும் கூடும் நமக்கு பொருள் அந்த இடத்துல என்ன நம்ம பணம் போட்டோம் ஆனால் அதுக்கு பதில் நமக்கு பொருள் வந்துடுச்சு அப்போ அது ஒரு சுகம் நம்ம எதிர்பார்க்கலாமா திடீர் ஒரு அதிர்ஷ்டம் பாக்கியம் ஏன்னா இங்கே லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்திருக்கிறார் அப்போது லாபத்தை எப்படி கொடுக்கணும் நமக்கு ஏற்ற மாதிரி அவர் கொடுக்கக்கூடியவராக இருப்பார் இதெல்லாம் எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயங்களை இப்போ சார் கடகல கணக்கு கடகல் ராசிக்காரருக்கு அஷ்டமத்தில் பகவான் சார் மிக கஷ்டத்தை கொடுப்பார் சார் கண்டிப்பாக கஷ்டத்தை தருவார் இல்லை என்பது ஒரு ஐயமும் இல்லை கஷ்டம் எப்படி வரும் சார் ஏற்கனவே கடன் வாங்கினேன் சார் அந்த கடனுக்கு வட்டி கட்ட முடியல சார் ரொம்ப சிரமப்படுறேன் கஷ்டம்தான் ஆனால் கடன் வாங்காத பட்சத்தில் அவர்களுக்கு உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வரும் அப்போ கடன் வாங்கினா அது நல்லதாக நல்லது மிக மிக சிறப்பான விஷயம் கடக கடகராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் வரும்பொழுதே அவர்களுக்கு வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்புகள் எல்லாம் தந்திருப்பார் ஆனால் கடனில் தந்திருப்பார் அந்த கடனில் தரும்போது இப்பொழுது எட்டாம் இடத்தில் சனி பகவான் வரும்போது கடனை கட்டுவதில் மிக சிரமத்தை ஏற்படுத்துவார் இப்போ இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குது அதற்கு விரயம் அதாவது எப்படி இருக்குது விரயம் அதிகம் ஆதாயம் கம்மி அப்போது வட்டி அதிகமாக கட்டணும் கொஞ்சம் போராட்டம் கொடுக்கும் இது நம்ம சுகமாக மாற்றணும் சுகமாக மாற்றோம்னா கையிருப்பை நம்ம என்ன பண்ணணும் கடனுக்கு மொத்தமாக கட்டிட்டு நம்ம ஃப்ரீயாகிடலாம் அப்போது விரயம் அதிகமாகிடுச்சு சுகம் கூடிடுச்சு நம்ம வருமானம் ஆதாயம் அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம யோசிச்சோம்னா யோசித்து அதற்கு நடைமுறையில் நாம் பயன்படுத்தணும்னா நமக்கு யோகமும் பாக்கியும் பலமும் வரக்கூடியதாக இருக்கும் அன்பு நேயர்களே இந்த காலகட்டத்தில் நாம் துர்கை வழிபாடை மேற்கொள்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புத வழிபாட்டு முறையாகும் அதனால் தே நேயர்களே துர்கை வழிபாடுங்கள் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுவீர்கள்